நம்ம லட்சுமி பாட்டியை பார்க்க வந்துட்டோம். பாட்டி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கணுங்க. பொண்ணுங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க பாட்டி. வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன்.
அதுவும் நல்லா இருக்காங்களா? நீங்களும் நல்லா இருக்கீங்களா?
எல்லாருமே நல்லா இருக்கோம்.
போச்சு, அது போதும் எனக்கு.
பசங்களை வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன்.
அவங்க ஓட்டு விட்டுங்க.
ஆமா, நான் வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆ, அது வெயில் இன்னும்.
எக்ஸாம் பெரிய பையனுக்கு பரீட்சை வருது.
ஆ, படிக்கணும்.
10வது இல்ல, அதனால வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன்.
சரி சரி.
பாட்டி உங்களுக்கு வழக்கம் போல வெளிநாட்டுல இருந்து
ஆ, லாவண்யம்மா நல்லா இருக்கிறீங்களா?
சொல்லி கூட முடிக்கல.
உங்க பையங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா? உங்க வீட்டுக்காரங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா? சாமி, நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும் நான் கடவுளை வேண்டுறேன்.
Australia Sister, நீங்க சந்தோஷமா இருக்கணும்.
சந்தோஷங்க.
உங்களோட உதவி பாட்டியோட உயிரை காப்பாத்திட்டு வருது.
உங்க வீட்டை பார்க்கறேன் சாமி, உங்க வீட்டை நான் பார்க்கறேன். எனக்கு ஆளுக்கெல்லாம் எடுங்க. நீங்க இருக்கிறீங்க அதுக்கெல்லாம்.
சரி, வருத்தப்படக்கூடாது பாட்டி. Australia Sister ஒவ்வொரு மாசமும் வந்து 15,000 உதவிட்டு இருக்காங்க. நம்ம பிரிச்சு 5,000 5,000 உதவிட்டு இருக்கோம் 3 பேருக்கு.
ஆ,
அது ரொம்ப தேவை உள்ளவங்களுக்கு தான், ரொம்ப எமர்ஜென்சியா தேவை உள்ளவங்களுக்கு. அப்புறம் நம்ம பாட்டிக்கு, லட்சுமி பாட்டிக்கு வந்து சாப்பாடு செலவுக்கு உதவுறோம். அப்புறம் வந்து சரஸ்வதி அக்காவுக்கு, அவங்களுக்கு ரொம்ப என்னாச்சு பாட்டி? நம்ம சரஸ்வதி அக்காவுக்கு அப்புறம் உதவுறோம். அந்த அக்காவுக்கு வந்து ப்ளீடிங் இன்னுமே போயிட்டு இருக்குது. மூணாவதா வந்துட்டு வாய் பேச முடியாத பொண்ணை வச்சுட்டு ஒரு பாட்டி தனியா பாத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உதவலாம்னு. என்ன சாப்பிட்டீங்க?
கரெக்டாக சாப்பாடு தான்.
சரி சரி. மத்தியானம்
நாங்கள் அதான் சாப்பாட்டுக்கு சாப்பிடணும்.
இல்ல, மோர் பாக்கெட் வாங்கி குடிங்க பாட்டி.
மூணு வயசுல முக்கால் வயசு நான் சேர்த்துணுங்க.
ஆமா, மோர் பாக்கெட்.
உங்க வெயிலுக்கு அதுதான் சேர்த்துங்க.
அப்புறம் தர்பூசணி பழம், அந்த பாட்டி வருவாங்கல்ல, தர்பூசணி கோசா பழம்.
என்ன கோகப்பா சேர்த்துவாங்க.
கோசா பழம் வாங்கி சாப்பிடுங்க. வெள்ளரிக்காயெல்லாம் கடிச்சிக்க மாட்டீங்க.
அது வேண்டாங்க.
கோசா பழம் வாங்கி சாப்பிடுங்க.
ஆ, சாப்பிடுங்க. ஆ, அது சாப்பிடுங்க.
கோசா பழம் வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப கூலிங்கா உடம்பு வச்சுக்கோங்க.
ஆ, வாங்க. உங்க வீடு இந்த போது எங்களை உயிரவே காப்பாற்றுது.
எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்றாங்கன்னு பாருங்க. சிஸ்டரோட உதவி தான் பாட்டியோட உயிரை காப்பாத்திட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இது பாட்டிக்கு வந்து கரண்ட் இழுக்கிறதுக்கு வழியும் இல்லை. அது நிறைய ப்ரொசீஜர் வந்துட்டு இது பண்ணணும்.
ஆமா,
கரண்ட் இருந்திருந்தா கண்டிப்பா பாட்டி நீட்டா சூப்பரா ஃபேன் மாட்டி விட்டுருப்பேன்.
இல்லை பதம் இல்லைங்க.
பாட்டி குளிச்சிருங்க டெய்லியும்.
ஆ, வெயில் குடிக்கணுங்க.
டெய்லி குளிச்சிருங்க. தலையில எண்ணெய் வைங்க.
ஆ, உச்சி என்ன வைக்கணுங்க.
நான் அடுத்த டைம் வந்து ஒரு எண்ணெய் கொண்டு வரேன், வீட்லயே நான் ரெடி பண்ணது.
ஓ, என்ன அங்கே இருக்குதா?
ஆமா, அந்த செம்பருத்தி, கருவேப்பிலை, வெந்தயம் எல்லாம் சின்ன வெங்காயம் போட்டு எண்ணெய் தயார் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ, ஆ
உங்களுக்கு இந்த பாட்டில்ல கொண்டு வரேன், நீங்க அதை தேய்ங்க, நல்லா இருக்கும்.
ஆ ஆ.
சரிங்களா?
சாமியா, நீ குடும்பத்தோட சந்தோஷமா நல்லா இருக்கணும். நான் கடவுளை வேண்டுறேன் தங்கம். நல்லா நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும்.
சரி, I love you சொல்லிருங்க.
I love you.
I love you.
I love you.
சரி பாட்டி, thank you so much Australia sister. மன திருப்தியோட கிளம்புறேன். நான் அடிக்கடி வந்து இந்த கோபி வரும்போதெல்லாம் நான் பாட்டியை வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ம்.
Thank you sister, thank you. உங்கள் பியூர் ஹார்ட்டுக்கு நானும் லவ் you சொல்லிக்கிறேன்.
அதான் சொல்லுங்க. ஆ. ஆமாம் வாயா.
பாட்டிக்கு கையில் செலவு கொடுத்துட்டு மற்றபடி ஹோட்டல் எல்லாம் கட்டியாச்சு.
ஐயோ பதினாறு மகள் பாட்டு கேட்டுன்னு சொல்லுவா.
கண்டிப்பாக கேட்டேன்னு சொல்கிறேன்.
ஆ, பாட்டு கேட்டுங்க அப்படின்னு சொல்லுங்க.
ம், கண்டிப்பாக சொல்கிறேன்.
நாங்கள் எப்படி கேட்டாங்கன்னு சொல்லுங்க.
சரி, போயிட்டு வரட்டுமா?
ஆ, சந்தோஷம். சாமியமாக கேட்டுனுங்க. எல்லாம் நல்லா இருக்கு சாமி.
நல்லா இருக்கீங்களாக்கா? நம்ம பேச்சிமாக்கா பாட்டியை பார்க்க வந்துட்டோம். அவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல தர்மம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 வயசு ஆகுது. வாய் பேச மாட்டாங்க, காது கேட்காது. பாட்டிக்கு வேற யாருமே கிடையாது.
88 வயசு.
உங்களுக்கு 88 வயசு. சூப்பர் பாட்டி, சூப்பர் பாட்டி. இப்போ நிறைய வந்து பார்த்து பேச்சிமாக்காவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மிஸ்பிஹேவியர் நடந்துச்சு. கட்டி எப்படி இருக்கு வலி?
ஊசி போட்டோம், ஊசி போட்டு போட்டோம்.
போட்டாங்க, ஊசி போட்டாங்களா? சரி சரி. ஒரு மார்பகத்துல ஒரு இது மாதிரி கட்டி மாதிரி வந்துச்சு, அது புண்ணாயிருச்சு. லாஸ்ட் டைமே நம்ம வந்துட்டு உதவி பண்ணியிருந்தோம். பாட்டி இப்போ ஒரு வீடு பார்த்துருக்காங்க. வீட்டு வாடகை எவ்வளோ பாட்டி?
1500.
1500. அதான் ரொம்ப பாதுகாப்பான ஒரு இது. புண்ணு எப்படி இருக்கு மார்பகத்துல?
கொஞ்சம் பரவாயில்ல, ஊசி போட்டு எல்லாம் செஞ்சு மாத்திரை வாங்கி கொடுத்தேன்.
வலி இருக்கா? வலி.
ஆசிரியர் பிள்ளை எந்த பேரும்பா சாமி?
அவங்க பேர் லாவண்யா.
லாவண்யா.
ஆமா.
கடவுளே நல்லா இருக்கணும் சாமி. இந்த உதவி செய்தாங்களா அதே போதும் சாமி.
சந்தோஷமா?
ஆ,
உதவி பண்ணிருக்காங்கன்னு சொல்லுங்க அக்கா கிட்ட.
நல்ல உதவி பண்ணியிருக்கா நம்ம காசு.
பாட்டி, உங்களுக்கு ஆஸ்திரேலியா நாட்டுல இருந்து தான் உதவி இருக்கிறாங்க.
ஆ ஆ சரி.
சரிங்களா? அவங்க நல்லா இருக்கணும்னு நீங்க வேண்டிக்கோங்க. நல்ல மனசு.
அவங்க கடவுளே நல்லா இருக்கணும் சாமி, கடவுளே நல்லா இருக்கணும்ப்பா.
ஏன்னா ஒவ்வொரு மாசமும் 15,000 கொடுத்து உதவி பல பேருக்கு நம்ம உதவிட்டு இருக்கோம்.
ஆ சரி சரி.
இந்த மாசம் வந்துட்டு ஒரு 3 பேருக்கு, அதுல நீங்களும் ஒருத்தங்க.
ஆ
உங்களோட வந்துட்டு அக்காவோட மருத்துவ செலவுக்காக, உங்க வீட்டு செலவுக்காக கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
ஆ ஆ
சரிங்களா? ஆஸ்திரேலியா சகோதரி பார்த்தீங்கன்னா 5000 5000 கொடுத்து உதவி இருக்கிறாங்க. வலி இருக்கா? வலி கொஞ்சம் பரவாயில்ல.
வலி எல்லாம் சரியா இருக்கு.
சரி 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 சரி.
இந்த மாத்திரை வாங்கி கொடுத்து ஊசி போட்டு எல்லாம் சரி.
புண்ணு பரவாயில்லையா பாட்டி?
பரவாயில்ல.
மார்பகத்துல ஒரு கட்டி மாதிரி வந்து அவ்வளோ கேட்டாங்களா? ஊசி போட்டாங்க. ஓகே ஓகே, சரி சரி சரி. ஒரு கட்டி மாதிரி வந்துருச்சு. அது வந்து கேன்சர் கட்டியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு இருக்காங்க. பயாப்சி எடுத்து தான் பார்க்கணுன்னு இருக்காங்க. சாலக்கூடாது.
ஏன்னா வெளியில வந்துட்டு ரோட் சைடு தான் தங்கியிருக்கிறாங்க, அது பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னோம். ஒரு 1500 ரூபாயில வீடு பார்த்துருக்குறாங்க.
ஆமாம்
வீட்டோட வாடகை வந்து பார்த்தீங்கன்னா 1500, 1500 ரூபாய்.
ஆமாம்.
காலைல ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் சாமி.
என்ன சாப்பிட்டீங்க?
இட்லி வாங்கி சாப்பிட்டேன்.
இட்லி வாங்கி சாப்பிட்டீங்களா? நீங்க நீங்களும் சாப்பிட்டீங்களா?
என் வாங்கிட்டேன்.
சரி சரி.
ஆ சரி சாமி.
தண்ணி நிறைய குடிக்கணும் வெயில் டைமுக்கு. அப்புறம் ஆத்துல டெய்லி குளிச்சிடணும்.
அது சரி. ஆ மாவடியா வந்து நல்லா புள்ள குட்டியோட நல்லா இருக்கணும் சாமி.
சரிங்களா?
கடவுளே நல்லா உதவி பண்ணுறாங்க. இதே போதும். நான் செத்து பிறகு அவ்வளோ வேலை செஞ்சு சாப்பிட்டது யாரும் பார்க்கறதுக்கு வழி இல்லை.
பார்க்கறதுக்கு யாரும் இல்லை. 88 வயசுலயும் பொண்ணை கையை பிடிச்சு கூட்டிட்டு இது பண்ணிட்டு கஷ்டம் ஒவ்வொரு நாளும்.
கண்ணு வந்து ஆபரேஷன் பண்ணலப்பா. நான் வந்து மணி 7 மணி ஆனால் கண்ணு மங்க தூரத்தில் நல்லா தெரியுது. கிட்டத்தில்
தூரமா இருக்கிறவங்க நல்லா தெரியுறாங்க.
அவன் கிட்டத்தில் தெரிய மாட்டேங்குது.
இப்ப நான் தெரியறேனா
இப்போ இல்லை, நைட்டுக்கு.
நைட்டுக்கு?
ஆமாம்.
சரி சரி சரி.
நான் வழியா குழந்தைகளோட நல்லா இருக்கணும்.
இங்க இருந்து நீங்க எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க?
எங்க இங்கிருந்தா
இங்க பாட்டிங்க, பாட்டியும் பாட்டியோட பொண்ணும் இந்த இடத்துல உட்காந்து தர்மம் எடுத்துட்டு இருக்காங்க.
5 மணிக்கு பிறகு
5 மணிக்கு கிளம்பிடுவீங்க. சரி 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 சரி.
5 மணிக்கு கிளம்பிடுவேன். காலையில் அங்கேருந்து மணி 5:30 மணிக்கு பிறப்பிட்டு வந்து 6 மணி ஆயிடும். இருந்து 7 மணி ஆயிடும்.
7 மணி ஆயிரும் வர்றதுக்கு. வேற எந்த வேலைக்கு போக முடியும்?
தூரம் முடியாது அங்கே.
பாட்டியாலையும் 88 வயசு ஆகுது, எந்த வேலைக்கும் போக முடியாது. அவங்களுமே வாய் பேச முடியாது, காது கேட்க முடியாது. நிறைய இடங்கள்ல மிஸ்பிஹேவியர் பண்றாங்க, தப்பா பயன்படுத்த பாக்குறாங்க வேலைக்கு அனுப்பும் போது.
ஆ
அதனால பாட்டி ரொம்ப பயப்படுறாங்க. ஒரு ஸ்பின்னிங் மில்லுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அங்க நிறைய பேர் வந்துட்டு மிஸ்பிஹேவியர் அந்த பொண்ணை பண்ண வந்துட்டாங்களாம். அதனால பாட்டி கூடயே வச்சுட்டு தர்மம் எடுத்துட்டு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆ ஒரு பொண்ணுக்கு ஆவணியா வந்து நல்லா இருக்கணும். புள்ள குட்டிகளோட நல்லா இருக்கணும் சாமி. நல்லா எங்களுக்கு நல்லா செய்யுது.
சரி, மாசம் மாசம் உதவ ட்ரை பண்ணுவோம்.
ஆ
சரிங்களா? நம்ம வந்து இவங்களுக்கு வந்து என்னது வீடு பார்த்துருக்காங்க. நம்மளோட வீட்டு வாடகையும் இவங்களோட சாப்பாட்டு செலவுக்கும் மீதி கொஞ்சம் தர்மம் எடுத்து சாப்பிட்டுப்பாங்க, மேனேஜ் பண்ணிப்பாங்க. இந்த 5000 இவங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா தர்மம் எடுத்துட்டு இருக்காங்க, அப்பப்போ யாரும் வந்து சாப்பாடு கொடுப்பாங்க.
ஆமாம்.
அதனால ரெண்டு பேரும் அந்த ஒரு நம்பிக்கை தான் எனக்கு.
பிள்ளைக்கு நல்லபடியாக எல்லா வழியாக செய்து மறக்கவே மாட்டேன். என்னைக்கும் நான் தான் தண்ணி மறக்க மாட்டேன் சாமி.
வெளிநாட்டுல இருந்து உதவுறாங்க.
ஆ சரி சரி.
வெளிநாடு சொல்லுங்க பாட்டி.
வெளிநாடுலேருந்து நம்மளுக்கு உதவி சாப்பாடு பண்ணுறாங்க. நல்லா இருக்கணும். ஆமாம்.
சாப்பாடு இல்ல, காசு கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்க.
காசு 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 காசெல்லாம் கொடுக்காங்க செய்யுங்க. அவங்க நல்லா இருக்கணும்.
நன்றிக்கா நன்றிக்கா. வேலைக்கா பாட்டி எங்கேயுமே அனுப்பவும் முடியல. ஏன்னா நிறைய இடத்துல வந்துட்டு நிறைய தவறுகள் நடக்குது.
ஆ
அதனால கூடயே வச்சுக்கிட்டாங்க.
சரி,
Thank you so much Australia sister. நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். அவங்களோட உதவி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும். பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கோங்க.
பார்த்துக்கிட்டோம்.
கூட போகும்போது கூடயே போகணும், சரிங்களா?
ஆ சரி. ஆ
கூடயே போகணும். எதுனாலும் வந்து சொல்லிடுவாங்களா?
ஆ ஆ
எதுனாலும் அம்மா கிட்ட சொல்லிடணும் எதுனாலும், சரியா?
எங்களுக்கு உதவி பண்ண பொண்ணுக்கு நான் ரொம்ப நன்றி. கடவுளே ஆண்டவன் நல்லா இருக்கணும் சாமி, பிள்ளை குட்டியெல்லாம்.
நீங்க தேங்க்யூக்கா, தேங்க்யூக்கா. சரி, காசு வாங்கி வச்சுக்கோங்க.
சரஸ்வதி அக்காவை பார்க்க வந்துட்டோம். யூட்ரஸ் ரிமூவ் பண்ணியுமே ப்ளீடிங்லாம் நிற்கலை, உடம்புல எதுவும் சரியாகலை, ரொம்ப அவஸ்திப்பட்டுட்டு இருக்காங்க. அம்மா உங்களுக்கு ஆஸ்திரேலியா நாட்டில் இருந்து தான் உதவி இருக்கிறாங்க.
தாவணி பொண்ணுங்களா?
ஆமாம், அவங்க தான் அம்மா உதவி இருக்கிறாங்க. இந்த மாதமும் அக்காவுக்கு உதவி இருக்கிறாங்க. 5000 கொடுத்து உதவி இருக்கிறாங்க. 5000.
லாவண்யா, உங்கள் குடும்பமெல்லாம் நல்லா என்ன தெரிஞ்சுமா நல்லா இருக்கணும்மா. லாவண்யா, என் பிள்ளைக்கு இந்த ஆஸ்பத்திரி செலவுக்கெல்லாம் நீ எங்கே எங்கே இருந்து வந்து என் பிள்ளைக்கு உதவுற சாமி. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நன்றிம்மா. நல்லா இருக்க வச்சுருக்கணும்மா. உங்கள் இன்னும் தெரிஞ்சுமா உங்கள் குடும்பம் பிள்ளை குட்டி எல்லாம் குடும்பத்தாரும் நல்லா இருக்கணும்மா. என் குளிக்க வச்சுருவோம்.
குளிக்க வச்சு அழகாக குடும்பி போட்டி விட்டுருக்குறாங்க. வர்றேன் இப்போ நான் வந்த உடனே பார்த்தீங்கன்னா டாய்லெட் போயிட்டாங்க. அதை க்ளீன் பண்ணி அதுக்கே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
லாவண்யா, நீ எப்பயும் சந்தோஷமாக நல்லா இருக்கணும்மா. இன்னும் தெரிஞ்சுமா குடும்பம் நல்லா இருக்கணும்மா. தெரிஞ்சுமா வெளிநாட்டிலேருந்து வந்தீங்கன்னா அப்படியே எங்களையும் பார்க்கறதுக்கு வாங்கம்மா. ம்
கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
சரி.
நான் சொன்னேன் எல்லாரும் பார்க்கணுன்னு சொல்கிறாங்கன்ட்டு.
ம்
அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக வருவாங்க.
கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க பார்க்கட்டு.
சரி சரி. சாப்பாடு ஊட்டினீங்களாம்மா?
ம் சாப்பாடு ஊட்டுவோம்.
சரி சரி சரி
தாத்தா ஊட்டுனா திரும்பி போதான் 8 மணிக்கு தான்.
சரி சரி. இப்போ கொஞ்சம் வெயிலுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்கம்மா நிறையா.
மத்தியானம் சாப்பாடுலாம் இல்லை. தண்ணி காட்டுவேன். தண்ணி அப்போ தண்ணி வாக்கும்போது கொஞ்சம் காட்டி விட்டேன்.
ம் சரி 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 சரி. ஏன்னா எறும்பு இன்னும் ஜாஸ்தி வரும்.
ம் எறும்பு தான் வெய்ய காலத்துக்கு இப்போ தான் அந்த சாப்பிஸ் வாங்கிட்டு வந்து கற்று கொடுத்து
எல்லா கட்டில் கடியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டு போட்டு வச்சிருக்கிறாங்க, எறும்பு ஏறாத அளவுக்கு.
ம் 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 அப்புறம் வலையை கட்டி விட்டு வலைக்குமே அந்த கவுத்துல ஊற்றிட்டு போய் இறங்கிக்கணும்.
ம்
அந்த வலைக்குமே அந்த மூளை மூளைக்கு அந்த சாப்பீஸில் போட்டு வரைஞ்சிட்ரு
எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வைக்கணுமோ அந்த அளவுக்கு வச்சிருக்கிறாங்க.
வச்சிருக்கிறேன்.
அதையும் மீறி ஏதோ ஒன்று உங்களை கடிச்சு போடுது.
ம்
Australia Sister, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும். எங்கேயோ இருந்து இவ்வளோ உதவிகள் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள்லாம் உதவலைன்னா இவங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா மிஞ்சி போனால் என்ன பண்ண முடியும்? ஒரு மாதம் கொடுக்கலாம், நாங்கள் 2 மாதம் கொடுக்கலாம், அவ்வளோதாம்மா. அதுவும் வந்துட்டு இவ்வளோ பெரிய தொகையெல்லாம் அவங்கள மாதிரிலாம் கொடுத்து உதவ முடியாது.
ம் ம்
ஏதோ கை செலவுக்கு 200 100 500, மிஞ்சி போனால் 500, ஏதோ ஒரு மாதம் 2 மாதம் கொடுத்து உதவலாம்.
ம் ஆமாங்க ஆமாங்க.
ஒவ்வொரு மாதமும் 15,000 ரூபாய் கொடுத்து உதவிட்டு இருக்காங்கம்மா வெளிநாட்டிலேருந்து.
சரி சாமி, உங்கள் குடும்பம் என்ன தெரிஞ்சுமா நல்லா இருக்கட்டும்மா.
ஏன்னா அது ரொம்ப பெரிய விஷயம்.
எங்கெங்கேருந்து வந்து என் பிள்ளைக்கு கவனிக்கிறாங்க. நீங்கள் வெளியில் ஒரு நாளைக்கு வந்தீங்கன்னா அப்படியே ஒரு எட்டு வந்து வர சொல்லுங்க.
கண்டிப்பாம்மா வரேன் இருக்காங்க. நான் சொன்னேன், அவங்க ஒரு பாட்டியும் இருக்கிறாங்க, லட்சுமி பாட்டின்னு சொல்லிட்டு.
ம் வர சொல்லுங்க. ம்
அந்த பாட்டிக்கு இவங்க கொடுக்கறதுனால தான் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்கம்மா.
சரிங்க.
ரொம்ப யாருமே கிடையாது. கிட்டத்தட்ட 80-90 வயசு இருக்கும். நடக்கவும் முடியாது.
10 பருப்பு 6 மணி.
யாருமே இல்லை, பிள்ளைங்களும் இறந்துருச்சு, யாருமே இல்லை.
ஆடாடா.
தனியாக ஒரு குடிசையில் உட்காந்துருக்காங்க.
ம்
அந்த பாட்டிக்குமே இவங்க தான் கொடுத்து உதவுறாங்க.
சரி சாமி.
ரொம்ப பெரிய விஷயம்மா.
ம் கவனியால் ரொம்ப நம்ம விசாரிக்கிறணும்மா. அவங்க வந்தாங்கன்னா, வெளியில் வந்தாங்கன்னா என் பிள்ளைய பொண்ணு பார்க்கறதுக்கு வர சொல்லுங்க பிள்ளைய.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக கண்டிப்பாக வீடியோ பார்ப்பாங்க.
ம், ஆமாங்க.
Thank you sis. நான் அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். மற்றபடி இவங்களை பற்றி அப்டேட் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. 3.5 வருஷமாக நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டோம். இதுதான் இவங்க லைஃப்.
ரவணியா, பணம் வாங்கிட்டேன். நீ நல்லா இருக்கணும்மா. இன்னும் ஜரஞ்சமா உன் குடும்பம் இன்னும் ஜரஞ்சமா நல்லா இருக்கணும்மா.
தேங்க்யூம்மா. இந்த இடத்துல தான் சமைச்சிட்டு இந்த இடத்துல ரெண்டு பேர் தூங்கிக்கிறாங்க. இதுதான் இவங்களோட பிளேஸே. அந்த வண்டி வந்து வீட்டுக்காரங்களுடையது. இந்த இடம்தான், இங்கே தான் துணி போட்டுக்கிறாங்க. இந்த பகுதி மட்டும்தான் அவங்க பயன்படுத்தணும். இதுவுமே இப்போ எதுவுமே ஓலையெல்லாம் இல்லை. அடுத்த டைம் நிறைஞ்சிருங்கம்மா.
சரி.
ஆ, சப்போஸ் ஒரு அடமழை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ம். நல்லா சாரல் இங்கே வந்துருங்க. முந்தா நாள் காற்று சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்காட்டி தொட்டில் கூடி தண்ணி வந்துருச்சு.
ஃபுல்லாக தண்ணி வந்துடும். ஏன்னா அதனால் ஓலை வந்துட்டு இருந்தால் கூட ஏதோ மறைப்பாக இருக்கும்.
ம், கொஞ்சம் மரப்பாக இருக்கும்.
சரிங்களா? சரி, பார்த்துக்கோங்க.
ம் ம், சரிங்க.
எதுனாலும் கூப்பிடுங்க.